ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஓராவது பகுதி. பெரியா திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பத்தாம் பத்திற்குள் நுழைகிறோம். பத்தாம் பத்தினுடைய முதல் திருமொழி பதினெண் திருப்பதிகள் என்ற தலைப்பிலே அமைந்த திருமொழி. அதனுடைய ஒரு முன்னுரையை இன்றைக்கு நாம் அனுபவிக்கலாம். தன்னை விரும்பிய அடியவனுக்கு தான் புகழாமவனாய் திருக்கோட்டியூரிலே எளிமையில் கிட்டும் நிலையிலிருந்த செய்தியை நினைத்து பார்த்து தமக்கு எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்னும் விருப்பத்தின் விருப்பத்தில் குறைவில்லாததாலும் அவன் தன்னை விரும்பும் அடியார்களை பரமபதத்திலே கொண்டு போய் சேர்க்க நிலையாக கைங்கரியம் பண்ணுவித்துக் கொள்ளும் காரணம் பண்ணுவித்துக் கொள்ளும் காரணம் பற்றாத உறவினனாகையாலும் திருப்பதிகளை அனுபவித்த ஆழ்வார் பரமபதத்தை அடைய வேண்டிய காலம் அருகிலேயே உள்ளது என்று உறுதியாக கருதினார். பரமபதத்திற்கு சென்று விடுவோம் என்று நம்பினார். புதிதாக திருமணமான பெண் பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு போகும்போது தான் பிறந்த ஊரில் உள்ள உறவு முறையார், சுற்றத்தார், நண்பர்கள் இருக்கிற இடமெல்லாம் சென்று அங்கு உள்ளவருடைய பண்பு நலன்களை அனுபவிப்பதற்கு புகுந்து அவர்களிடம் உரையாடி மகிழ்வது போன்ற குணங்களை நுகரும் திறன் பரமபதத்திற்கும் ஒக்குமாதலால் சில சில திருப்பதிகளுக்கு ஒவ்வொன்றாகச் சென்று அங்கங்கு எம்பெருமானை அனுபவித்து பாசுரமிடுகிறார் இந்த திருமொழியிலே. இந்த இருள் தருமா ஞாலத்தை திருத்தி பணிக்கொள்ள விரும்பிய சர்வேஸ்வரனால் மயர்வர மதிநலம்பர் அருளப்பெற்ற ஆழ்வார்களுள் மாறன் பணித்த தமிழ்மறைக்கு ஆரங்கம் கூற அவதரித்த திருமங்கை ஆழ்வார் வழிபறிக்க போன இடத்திலே யாத்ருச்சிகமாக எம்பெருமானிடத்தில் மந்திர உபதேசம் பெற்றதனாலும் அவனது திவ்யமங்கள விக்கிரகத்தை சேவித்ததனாலும் அந்த பெருமானது காலாளியை பற்களால் கழற்ற நேர்ந்தபோது பகவத் பாதாரவிந்தத்தில் வாய் வைத்ததாலும் அஞ்ஞான இருள் நீங்கி மதிநலம் திரண்டெழுந்து எம்பெருமானை பரிபூரணமாக அனுபவித்து அந்த அனுபவத்தால் உண்டான ஆனந்த அதிசயத்தை வெளியிடும்படியாக ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி எனும் நால்வகை கவிகளையும் பாடவல்ல பாண்டித்யம் உடையவராய் தாம் உஜ்ஜீவன ஹேதுவாக வாழ்முதலாகப் பெற்ற திரு அஷ்டாட்சர மந்திரத்தின் பை வைபவத்தை வாடினேன் வாடி என்று தொடங்கி முதல் திருமொழியிலே பண்ணி உரைத்து அந்த திருமந்திரத்தின் அர்த்தத்தையும் கூடவே ஆராய்ச்சி செய்தருளி திருமந்திர அர்த்தத்துக்கு எல்லை நிலமான திவ்ய தேசங்களிலே சென்று எம்பெருமானை சேவிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டு திருமந்திரத்தை வெளியிட்டருளின எம்பெருமான் எழுந்தருளியிருக்கும் இடமான ஸ்ரீ பத்ரிகாசிரமத்தை தேடி வடக்கே எழுந்தருளினார். அப்போது திருப்பிருதி என்னும் திவ்ய தேசம் நேர்பட இரண்டாம் திருமொழியால் அதனை அனுபவித்து அதன் பிறகு வதரியை வணங்கி அதற்கு பிறகு ஸ்ரீ பத்ரிகாசிரமத்தில் சன்னதி கொண்டு எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை கைதொழுது பிறகு சாலக்கிராமம், நைமிசாரண்யம், சிங்கவேள் குன்றம், திருவேங்கடம் என்னும் திருப்பதிகளை யாத்திரையடைவே மங்களாசாசனம் செய்து அவ்வளவோடு வடநாட்டு திருப்பதிகளின் அனுபவத்தை தலை கட்டினார். அதன் பிறகு இரண்டாம் பத்தின் இரண்டாம் திருமொழி முதலாக தொண்டை நாட்டு திருப்பதிகள் சிலவற்றை அனுபவிக்க தொடங்கி திரு எவ்வுள், திருவல்லிக்கேணி, திருநீர்மலை, திருக்கடன்மல்லை, திருவிட எந்தை, திரு அட்டபுயகரம், திருப்பரமேஸ்வர விண்ணகரம் ஆகிய இத்திருப்பதிகளை அனுபவித்தார். அதன் பிறகு திருக்கோவலூர், திருவகீந்திரபுரம் என்னும் நடுநாட்டு திருப்பதிகள் இரண்டையும் இரண்டு திருமொழிகளால் முறையே இரண்டாம் பத்தின் நிறைவு திருமொழியாலும் மூன்றாம் பத்தின் முதல் திருமொழியாலும் அனுபவித்தார். அதன் மேல் மூன்றாம் பத்தின் இரண்டாம் திருமொழி தொடக்கமாக சோழநாட்டு திருப்பதிகளை அனுபவிக்க தொடங்கி தில்லை திருச்சித்திரகூடம், காளிச்சீராம விண்ணகரம், திருவாலி, திருநகரி, திருநாங்கூர் பதினோரு திருப்பதிகள், திரு இந்தளூர், திருவெள்ளியங்குடி, புள்ளம்பூதங்குடி, கூடலூர், திருவெள்ளரை, திருவரங்கம், திருப்பேர் நகர், அப்பக்குடத்தான் சன்னதி, நந்திபுர விண்ணகரம், நாதன் கோயில், திருவிண்ணகர், திருநறையூர், திருச்சேரை, திரு அழுந்தூர், சிறுபுலியூர், திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி, திருநாகை ஆகிய இத்திருப்பதிகளை அனுபவித்து ஒன்பதாம் பத்தில் இரண்டாம் திருமொழியோடு சோழ நாட்டு திருப்பதிகளின் அனுபவத்தை தலை கட்டினார். அதற்கு பிறகு பாண்டி நாட்டு திருப்பதிகளை அனுபவிக்க விரும்பி திருப்புல்லானியையும் திருக்குறுங்குடியையும் அனுபவித்த அளவிலே மலைநாட்டு திருப்பதிகளுள் ஒன்றான திருவள்ளவாளிலே திருவுள்ளம் சென்று புக அதனை அனுபவித்து பின் மீண்டும் பாண்டி நாட்டிலே புகுந்து புகுந்து திருமாலிருஞ்சோலையையும் திருக்கோட்டியூரையும் அனுபவித்து அந்த அளவோடே பாண்டி நாட்டு திருப்பதிகளின் அனுபவத்தை தலை கட்டி ஒன்பதாம் பத்தையும் முடித்தாராய் நின்றார் ஆழ்வார்.
ஏற்கனவே இந்த இருள் தருமா ஞாலத்திலே இந்த ஆழ்வாருக்கு இருப்பு தங்காமல் திருநாடு செல்ல விரைவு உண்டான அளவில் எம்பெருமான் இவர் மனதிலே புகுந்து இந்த விபூதியிலே மேலும் சில திருப்பதிகளை காட்டி இவருடைய ஆசையை மறைக்க முற்பட இவரும் திவ்ய தேச அனுபவத்தாலே கழித்து போது போக்கி நின்றார். இனி பழைய ஆசையே மீண்டும் இவருக்கு தலையெடுத்தது. அதாவது இந்த கொடுமையான உலகத்திலிருந்து நலம் அந்தம் இல்லதோர் நாடாகிய ஆனந்தத்திற்கு முடிவில்லாத நாடு பரமபதத்திற்கு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் மீண்டும் கிளர்ந்தது. எம்பெருமான் இனி நம்முடைய அபிமதத்தை விருப்பத்தை தலை கட்டி அல்லது நில்லான் என்ற நிச்சயமும் தோன்றிற்று. பயணம் புறப்படுவதாகவே பாரிப்பு கொண்டார், பெருமகிழ்ச்சி கொண்டார். ஆழ்வார் திருப்பதி தொடங்கி திருக்கோட்டியூர் வரை பல திருத்தலங்களையும் சேவித்து மங்களாசாசனம் செய்து வந்த அளவில் அந்த இந்த இருள் தரும் மாநிலத்தில் வாழ்வது கூடாது என்று வெறு வெறுத்து திருநாடு செல்ல விருப்பம் கிளர்ந்தது. அப்பயணம் புறப்பட முனைந்த அளவில் பிறந்தகத்திலிருந்து புக்ககம் புறப்படுகிற பெண்ணானவள் தான் நெடுநாள் வசித்த இடத்திலே தன்னிடத்திலே மிகவும் முகம் பழகி இருந்த தோழியரான சில பெண்களை சென்று பணிந்து, நங்காய் நான் போய் வருகிறேன், பெண்ணே நான் போய் வருகிறேன் என்று சொல்லி வர சில வீடுகள் ஏறி இறங்குவது போல இவரும் புக்ககமாகிய பரமபதத்தின் பயணத்திற்கு பூர்வாங்கமாக தனது மிக்க ஈடுபாட்டிற்கு இடமான சில திருப்பதிகளிலே சொல்லிக் கொள்வதாக நுழைந்து நுழைந்து புறப்படுகிறார். இந்த முதல் திருமொழியிலே, பத்தாம் பத்தின் முதல் திருமொழியிலே ஒவ்வொரு பாசுரத்திலும் இரண்டிரண்டு திருப்பதிகள் இறுதி பாசுரம் தவிர பதினெட்டு திருப்பதிகளை அனுபவிக்கும் அழகு மற்ற திருமொழி எதற்கும் இல்லை எனலாம். அதனாலேயே இந்த திருமொழிக்கு பதினெண் திருப்பதிகள் என்ற தலைப்பும் இடப்பட்டிருக்கிறது போலும். மற்ற திருமொழிகள் மற்ற திரு திருமொழிகள் எல்லாவற்றை காட்டிலும் இந்த திருமொழி பரமசிறப்பாயிருக்கும். நாளை முதல் இந்த திருமொழியின் பாசுரங்களை அனுபவிக்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். அரட்ட முக்கிய அடியார் செய்யும் கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.